ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டென்டல் டாக்டர் ஜிகே பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூத் பேஸ்ட்களால் வரக்கூடிய பக்க விளைவு. டூத் பேஸ்டால் பக்க விளைவா சார்? டூத் பேஸ்ட் போட்டு பல்லு விளக்குனா தான் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராதுன்னு சொன்னீங்க, நீங்களே டூத் பேஸ்டால் பக்க விளைவுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பேஸ்ட் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அதனால பற்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டூத் பேஸ்ட் ஒரு குழந்தைங்க அப்படின்னு வரும்போது 0.25 அப்படிங்கிற கிராம் அளவுக்கும், பெரியவங்க அப்படின்னு வரும்போது ஒரு பட்டாணி அளவிலான பேஸ்ட் எடுத்து தான் நம்ம பல் விளக்க பயன்படுத்தணும்னு டென்டிஸ்ட் நாங்கள் எல்லாருமே பேஷண்ட்டுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இங்கே பேஷண்ட் எல்லாமே பொதுவாக செய்கிற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பேஸ்ட் அதிகமாக போட்டு ப்ரஷ் பண்ணால் ப்ராப்ளம் கம்மி ஆகிடும் அப்படிங்கிற ஐடியாவில் ப்ரஷ்ஷை எடுத்து பேஸ்ட் ப்ரஷ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் பல் விளக்குறாங்க. அது மாதிரி நீங்க செய்யும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஃப்ளூரைட் படிஞ்சு நம்ம பற்கள் மேல கேரிஸ் உண்டாகிறத தடுக்கும் அப்படிங்கிறத போன வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். சின்ன சின்ன குழந்தைங்க அந்த பேஸ்ட் ஸ்வீட்னஸ் இருக்க காரணத்தினால ரொம்ப நேரம் ப்ரஷ் பண்றதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி அதன் வழியா போகக்கூடிய எசன்ஸ் கூட என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட பால் பல்லுக்கு கீழே இருக்கக்கூடிய நிரந்தர பற்களை பாதிச்சு ஃப்ளூரோசிஸ் உண்டாகிறதுக்கு சின்ன சின்ன சான்சஸ் இருக்குங்க. அப்படி உண்டாகும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க பெரியவங்களாகும் போது எல்லோயிஷ் அப்பியரன்ஸோ அல்லது ஒரு ஒயிட் ஒயிட் பேச்சஸோ வரதுக்கு சான்சஸ் இருக்கு. பெரியவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஓவரா படியக்கூடிய ஃப்ளூரைடு ஒரு சின்ன சின்ன ஒயிட் ஒயிட் மார்க் மாதிரி தனியா அந்த பற்கள் மேல தெரியறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. பொதுவா எல்லாருமே தப்பான ஒரு பழக்கத்தை வழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரஷ்ஷை எடுத்து பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்றது. அது மாதிரி செய்யாதீங்க. அப்படி செய்யும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நம்ம பல்லுக்கும் தண்ணிக்கும் பேஸ்ட்டுக்கும் நடுவுல கேப் உண்டாயிடும். அப்போ அந்த பேஸ்டால நம்ம பற்கள் மேல படிஞ்சு எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாம போயிடும். அதோட ஒர்க்கை செய்யறதுக்கு உண்டான ஒரு 2 to 3 minutes நம்ம ப்ரஷ் பண்ணும்போது அழுக்குகள் போறதுக்கும், நம்ம பற்கள் மேல படியக்கூடிய பிளாக் கால்குலஸ் போறதுக்கும், நம்ம பற்கள் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கும், நம்ம பற்கள் மேல சொத்த விழாம இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல வேலையை செஞ்சு கொடுக்க முடியும். அதாவது பேஸ்ட்டுங்கிறது அதோட எஃபெக்ட் அதிகமாகவும் போயிடக்கூடாது, அதோட எஃபெக்ட் ரொம்ப கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. கரெக்டான அளவுல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம்.
அந்த காலத்துல எல்லாம் பல்லுல சொத்தை வந்து வலி வந்துட்டா லவங்கத்தை எடுத்து பல்லுக்குள்ள வச்சுக்குவாங்க. எதுக்காக அப்படின்னா, அன்னைக்கு டென்டல் கிளினிக் அதிகமா கிடையாது, என்ன பண்றதுன்னு தெரியாது மக்களுக்கு, டென்டல் அவேர்னஸும் கிடையாது. அந்த லவங்கத்தை வச்சுக்கிட்டா வலி குறையுது, அதனால அதை செய்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு மாறிடுச்சு. பீப்புள்ஸ் நம்ம கன்சியூம் பண்ணிக்கிற பழைய ஸ்ட்ரென்த் எதுலையுமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு ஸ்டேஜ்ல நீங்க லவங்கத்தை எடுத்து பல்லுக்குள்ள வைக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பார்த்ததை வச்சு சொல்றேன். உங்க பல்லுக்குள்ள அந்த லவங்கத்தை வைக்கும்போது நீங்க ஆல்ரெடி சாப்பாடெல்லாம் உள்ள போட்டு அது கெட்டு பல் வந்து ஓட்டையாகி டேமேஜா இருக்கும். லவங்கம் அதுல இருக்கக்கூடிய காரத்தெல்லாம் எடுத்து நீங்க உள்ள வைக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த பல் அப்படியே ஒரு பட்டு போன மரம் இறந்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இடி விழுந்த ஒரு மரம் பாத்தீங்கன்னா அப்படியே வேர்கள் வரைக்கும் இறந்து மரத்து மேல ஏறுனா கிளையெல்லாம் உடஞ்சி விழுந்துரும். அப்படி அது போல இந்த லவங்கம் வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பல் அந்த காரம் தாங்க முடியாம வேர்கள் இறந்துடுதுங்க. அந்த வேர் இறந்தது பிறகு அந்த பல் என்ன ஆயிடுதுன்னா அப்படியே துண்டு துண்டா துண்டு துண்டா நுணுங்க ஆரம்பிச்சிடுது. துண்டு துண்டா நுணுங்கி கடைசி ஸ்டேஜுக்கு போய் சுத்தமா கிராஸ்லி டிஸ்ட்ரக்டட் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடுது. அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டதுக்கு பிறகு சில பேர் வந்து, சார் எப்படியாவது எனக்கு அந்த பல்லை காப்பாத்தி கொடுங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கே பல்லு இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியா வந்து கேக்குறீங்க. எனக்கு அந்த டைம்ல அந்த பல்லை பிடுங்குறத தவிர வேற எந்த ஆப்ஷனும் தெரியலைங்க. நீங்க பல்லுக்கு மேல லவங்கம் வைக்கிறத தப்பா சொல்லல, நீங்க எமர்ஜென்சி நைட் டைம்லாம் வச்சுக்கோங்க. அடுத்து உடனே நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் நம்ம லைஃப் ஃபுல்லா சாப்பிட மட்டும்தான் செய்ய போறோம். ஏன் நான் இந்த லவங்க டாபிக் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா, பேஸ்ட்ல இப்போல்லாம் லவங்கம் அதிகமா வந்துடுச்சுங்க. பேஸ்ட்ல லவங்கம் வர்றது நல்லது கெட்டது நான் சொல்ல வரல, அதை கூட நீங்க ரொம்ப கம்மியா எடுத்துக்கோங்க. சில பேர் அந்த பேஸ்டையுமே அதிகமா எடுத்துக்கிறதுனால அதுல இறந்துதான் இறக்கலையா மறுத்து போன மாதிரி ஆயிடும். உங்களுக்கு மறுக்கிற ஊசி போட்டு பல் எடுத்தா உங்களுக்கு பல் வலி தெரியாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி அந்த காரத்துல அந்த பல் சொத்தையாகுதா, உடையுதா, வேர் இறந்துருச்சா, பல்லு என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. கடைசி ஸ்டேஜ்ல தான் நீங்க வந்து உங்களுக்கு சீல் வச்சு வீங்குற ஸ்டேஜ்ல தான் வந்து சார் எனக்கு வந்து பல் வலிக்குது, இந்த வேணும் காப்பாத்துங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. பல் சொத்தையாகுது. அவரோட கண்டிஷன் பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் சொத்தையே வரக்கூடாதுங்கிற மாதிரி அருமையான பல்லுங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சிடுறாங்க, நமக்கு சொத்தை வரக்கூடாதுன்னு நிறைய பேஸ்ட் போட்டு போட்டு பல் விளக்கி அந்த பல் வீக் ஆகுறத தான் நான் கவனிச்சிட்டு இருக்கேன். அப்படி வீக் ஆகுற பல் ஈஸியா சொத்தை ஆயிடுது, ஈஸியா பிரேக் ஆயிடுது. என்னால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எந்த பேஸ்ட் வேணா யூஸ் பண்ணுங்க, ஆனா அளவா யூஸ் பண்ணுங்க. நீங்க இன்னைக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதை உங்களோட விட்டுடாம ஜஸ்ட் உங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அதனால அவங்களுக்கு இந்த பற்களோட பாதிப்புங்கிறது குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நன்றி.